Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மார்ச் 2022 தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல நாட்களை வந்து நீங்களே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற தகவலையும் வந்து இந்த வீடியோ முழுமையாக பார்க்குறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது அவசியம். கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாம். மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் ஞாயிறு, புதன், வெள்ளி, சனி இந்த நாட்களில் மாற்றக்கூடாது. ஒரு சில விதிவிலக்கான நாட்கள் வந்து இருக்குது. அதாவது வந்து தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாட்கள், ரொம்ப விசேஷமான நாட்கள், அது போன்ற நாட்களில் வந்து நீங்கள் ஞாயிறு டு சனி எந்த கிழமைகளில் எந்த திதிகளில் வந்தாலும் நீங்கள் தாராளமாக அந்த மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி ஒரு அற்புதமான நாள் மார்ச் மாதத்தில் 12 மாசி மகம். இந்த நாளில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். மார்ச் மாதத்தில் நீங்கள் மற்ற நாளை பார்க்க வேண்டியதே இல்லை. கண்ணை மூடிட்டு மார்ச் 12ஆம் தேதி நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். நம்ம இந்த வீடியோவில் ஏற்கனவே முன்னமே சொன்ன மாதிரி ரொம்ப விசேஷமான நாட்கள், அதாவது மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், திருவாதிரை திருநாள், ஆடி 18, மாசி மகம், இந்த நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது மாங்கல்ய பலத்தை கூட்டும். சரிங்க, கிழமை பார்த்துட்டோம். நாளை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? வளர்பிறை நாட்களில் பஞ்சமி தசமி திதிகள் வரக்கூடிய நாளை தேர்ந்தெடுப்பது என்பது உத்தமம். அமாவாசைக்கு பிறகு வர 15 நாட்கள், அதாவது அமாவாசை இங்கே வருதா, இதுக்கு அடுத்து வர 15 நாட்கள், அது வந்து வளர்பிறை நாட்கள். பௌர்ணமிக்கு பிறகு வர இந்த 15 நாட்கள் தேய்பிறை நாட்கள். தேய்பிறையில் நம்ம மாற்றக்கூடாது, வளர்பிறையில் மாற்றணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 1லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் வளர்பிறை நாட்கள். இதில் வந்து ஒரு நல்ல நாள் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி, நவமிக்கு அப்புறம் தசமி. இது நல்ல நாள் தான், ஆனால் கிழமை வந்து சரியில்லை, சனிக்கிழமையாக வருது. இதை விட்டோம் அப்படின்னா வேற ஒரு நாள் வந்து தேய்பிறை நாள் வந்துடுது. தேய்பிறையில் ஒரு நாளை சொல்லுங்கள் அப்படின்னா 18 மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை தேய்பிறையில் பஞ்சமி திதியோடு வருது. இதற்கு அடுத்த இன்னொரு நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசமி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து நம்ம மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. அவ்வளோதாங்க, வேறு எந்த நாளும் வந்து இல்லை. இந்த நாள் இது வந்து தெய்வீக நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். நேரம் வந்து ராகு, குளிகை, யமகண்டம் இந்த நேரங்களை தவிர்த்து பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலை 4:30லேருந்து 6 மணி அப்படின்றது வந்து ரொம்ப விசேஷமான நேரம். அந்த நேரத்தில் மாற்றிக்கோங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களால் மாற்றிக்க முடியல அப்படின்னா 12 மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளுங்கள். மாலை நேரம் எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது.
எந்த மாதங்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவது என்பது உத்தமம்? சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. இந்த மாதங்களில் மாற்றுறது அப்படின்றது விசேஷம். அப்போ மற்ற மாதங்களில் மாற்றக்கூடாதா அப்படின்னா மாற்றலாம். நம்ம இப்போ குறிப்பிட்ட மாதங்களில் மாற்றுறது அப்படின்றது விசேஷம். இதை தவிர்த்து நிறைய பேர் இப்போ சந்தேகங்கள் கேட்பீங்க. ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி இந்த நாளில் மாற்றலாமா, இன்று வந்து என்னுடைய கல்யாண நாள், பிறந்த நாள், இன்று மாற்றலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதுக்கு வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நம்ம சொல்லிட்டோம், இந்த வீடியோலேயே தெளிவாக சொல்லிட்டோம், இப்படி தான் நாட்களை தேர்ந்தெடுக்கணும். அதாவது சிறப்பான மங்களகரமான நாட்கள். இதை தவிர்த்து நீங்கள் ஒரு தேதியை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த தேதியில் வந்து அது சுபமுகூர்த்த நாளா, கரி நாட்களாக இல்லாமல் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நேரத்தை காலையில் நல்ல நேரமாக பார்த்துட்டு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் 14ஆம் தேதி காரடையான் நோன்பு வருது. அந்த நாளில் கூட வந்து பலர் வந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஏப்ரல் மாதத்திற்கான தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாள் எப்பொழுது என்ற தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.